Hello everyone, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பர் இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒயிட் சுகர் உடம்புக்கு நல்லது இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் ஒயிட் சுகருக்கு பதில் என்ன யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் சொல்லவே இல்லையே அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது கிட்டத்தட்ட 6 types of unbleached sugar. First one பார்த்தீங்கன்னா நம்மளோட கரும்புலேருந்து கரும்பு சாறு எடுத்து, கரும்பு சாறு பொதுவாக பார்த்தீங்கன்னா ப்ரௌனிஷ் கலரில் இருக்கும். ஸோ அதிலிருந்து எந்த கெமிக்கலும் ஆட் பண்ணாமல் அதை கொதிக்க வச்சு எடுக்கிற வெல்லம். ஸோ நம்பர் 2 வெல்லம் பார்த்தீங்கன்னா நம்பர் 1 கலரில் இருந்து ஒரு சில கெமிக்கல்ஸை ஆட் பண்ணி ப்ளீச் அவுட் பண்ணி வர கலர் தான் இந்த நம்பர் 2 வெல்லம். அண்ட் நம்பர் 3 வெல்லம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நிறைய கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணி அதை இன்னுமே ப்ளீச் அவுட் பண்ணி வர வெல்லம் தான் நம்பர் 3ல் இருக்குது. ஸோ அப்படி என்ன கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா calcium carbonate and sodium bicarbonate அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணும் பொழுது கருப்பு நிறத்தில் இருக்கிற இந்த வெல்லம் இந்த மாதிரி இளமஞ்சள் நிறத்துக்கு வருது. ஸோ பொதுவாகவே நீங்கள் இந்த மாதிரி கருப்பு நிறத்தில் இருக்கிற வெல்லத்தை பயன்படுத்துறது தான் நம்மளோட உடலுக்கு ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட்டு நாம் பார்க்க போகிறது பனங்கல்கண்டு, பாம் சுகர். ஸோ பனங்கல்கண்டு நாம் சாப்பிடும்போது நமக்கு மட்டுமல்லாமல் நம்மளுடைய அடுத்த 4 தலைமுறைக்கும் டயபெட்டிஸ் வராது, அவ்வளவு நல்லது உடம்புக்கு. இதில் பார்த்தீங்கன்னா அதிக அளவு கால்சியம், மெக்னீசியம், பொட்டாசியம், அது மட்டும் இல்லாமல் விட்டமின்ஸில் பார்த்தீங்கன்னா நியாசின், ரைபோஃப்ளேவின், தைமின் இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் இருக்குது. நெக்ஸ்ட்டு நான் யூஸ் பண்ணுற வெல்லம் பார்த்தீங்கன்னா சுக்கு வெல்லம். ஸோ இதில் சுக்கு இருக்கிறதுனால நம்மளோட இம்யூன் பவருக்கு ரொம்பவே நல்லது. எஸ்பெஷலி குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா வின்டர் சீசனில் அதிகமாக கோல்டு வரும். ஸோ ஒயிட் சுகருக்கு பதில் இந்த மாதிரி சுக்கு வெல்லம் நீங்கள் பயன்படுத்துகிறப்ப அவங்களோட இம்யூன் பவர் நல்லா அதிகரிக்கும் அண்ட் கோல்டும் அடிக்கடி வராது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கருப்பட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய பனை வெல்லம். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட உடலுக்கு ரொம்பவே நல்லது. அண்ட் பனவெல்லம் பனங்கல்கண்டு ரெண்டுத்தோட ஜிஐ இண்டெக்ஸ், கிளைசிமிக் இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா லெஸ் தென் 35. பட் ஒயிட் சுகரோட கிளைசிமிக் இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா 65. ஸோ நீங்கள் ஒயிட் சுகர் சாப்பிட்றப்போ உங்களோட சுகர் லெவல் உங்கள் பிளட்டில் அதிகரிக்கும். ஆனால் நீங்கள் பனவெல்லம் இல்லை பனங்கல்கண்டு சாப்பிட்றப்போ உங்களோட பிளட் சுகர் லெவலில் பெருசாக எந்த மாற்றமும் நிகழாது. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த வெல்லம் கருப்பாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் இதில் எந்த கெமிக்கலும் இல்லாததுனால தான் இது கருப்பாக இருக்குது. ஸோ இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் கண்டிப்பாக இந்த கருப்பு வெல்லம், ஆர்கானிக் வெல்லம், எந்த கெமிக்கலும் இல்லாத வெல்லத்தை கண்டிப்பாக பயன்படுத்துங்க. அண்ட் உங்களோட நார்மல் டீக்கு இந்த மாதிரி சுக்கு வெல்லம் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும். பனங்கல்கண்டு ஒயிட் சுகருக்கு பதில் யூஸ் பண்ணிங்கன்னா நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் 2 அண்ட் நம்பர் 3ல இருக்கிற வெல்லத்தை நான் யூஸ் பண்ண மாட்டேன். உங்களுக்கு காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை வாங்கிட்டு வந்து வீடியோ எடுக்கிறேன். அண்ட் கருப்பு நிறத்தில் இருக்கிற எந்த கெமிக்கல்ஸும் யூஸ் பண்ணாத இந்த ஆர்கானிக் வெல்லமும் சுக்கு வெல்லமும் பனங்கல்கண்டு பனை வெல்லம் இதை தான் நான் எப்போவுமே யூஸ் பண்ணுவேன். ஸோ நீங்களும் இதே மாதிரி யூஸ் பண்ணி நல்ல ஆரோக்கியத்தோடு இருங்க. Thank you for வாட்சிங்.